கணபதியின் வாக்கை கேட்க உள்வந்த உன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் வந்து சேரப்போகின்றது. 1 மணி நேரத்தில் நீ சற்றும் எதிர்பார்க்காத மகிழ்ச்சியும் நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியும் ஒன்று கூடி வந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். இது நாள் வரை எத்தனையோ பேரை நீ நம்பி இருக்கலாம். ஒரு சிலர் நீ நம்பியவாறு உன் நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்திருக்கலாம். வேறு சிலர் உன்னை ஏமாற்றியும் துரோகத்திற்கு உட்படுத்தியும் இருக்கலாம். ஆனால் இந்த கணபதியை நம்பினால் ஒரு பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதை தெரிந்து கொள். நீ வைத்திருக்கும் பக்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில், ஆழமாக இருக்கும் பட்சத்தில் உன் பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைவதை நீ உன் வாழ்க்கையில் காண்பாய். உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவையும் முற்றுப்புள்ளியையும் கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் தொடங்கி வைக்கத்தான் இன்றைய தினம் வந்திருக்கின்றேன். உனக்கு உதவி செய்திட ஒரு சிலர் மறுக்கின்றார்கள் என்பதால் எப்பொழுதுமே அந்த உதவி உனக்கு கிடைத்திடாது என்று பொருள் கிடையாது. ஒருவரின் மூலம் கிடைக்காத உதவி மற்றொருவரின் மூலம் நான் கிடைக்க செய்வேன். உன் கரங்களை நான் இறுக்கமாக பற்றி கொண்டிருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிட மாட்டேன். என்னிடம் ஓடி வந்து உதவி என்று நின்றவர்களை நிர்கதியாக வெற்றுக்கரமாக நான் அனுப்பியது இல்லை. எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன்னை காத்து கொண்டிருக்கின்றேன். அகிலமே ஒன்று கூடி உன்னை தாழ்த்த நினைத்தாலும் அந்த இடத்தில் இந்த கணபதி நான் உன்னை கரம் தூக்கி உயர்த்தி விடுவேன். நீ தவித்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எதற்காக, உன்னுடைய மனவேதனை எதற்காக என்று எனக்கு தெரியாமல் இல்லை. எல்லாவற்றையும் அறிந்து உன் வாழ்விற்கான இன்பங்களை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து அதற்கான வேலைகளை நான் துரிதமாக செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆங்காங்கே குறுக்கே வரும் ஆபத்துகளை எல்லாம் விலக்கிவிட்டும், சங்கடங்களை எல்லாம் தீர்த்து வைத்தும், வினைகள் எல்லாம் ஒழித்து கட்டியும் உனக்காக உன் கணபதி உன்னை சுற்றி என்னாலும் இருந்தபடியே இருக்கின்றேன். நீ சிரித்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. உன்னுடைய பல ஆசைகளை நான் நிறைவேற்றி கொடுத்தால் என்னுடைய இந்த ஆசை நிறைவேறும் என்று தெரிந்து அதை இப்பொழுது பூர்த்தி செய்ய தயாராகி விட்டேன். உன்னுடைய நல்ல எண்ணங்களும் உன்னுடைய விடாமுயற்சியும் என்னுடைய ஆசீர்வாதமும் ஒன்று கூடி மாபெரும் நன்மையையும் வெற்றியையும் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பது உண்மை. எவ்வளவு கடினமான சூழ்நிலையை நீ சந்தித்தாலும் இறைவனால் காப்பாற்றப்படுவாய் என்கின்ற அந்த நம்பிக்கை உன்னை எப்பொழுதும் காப்பாற்றக்கூடியது. ஒரு விஷயம் நடக்கும் என்று மேலோட்டமாக நம்புவதை காட்டிலும் ஏதோ ஒரு இடத்தில் அது நடக்காமல் போய்விடுமோ என்கின்ற அந்த ஆழ்மன சிந்தனை தான் அதை செய்ய விடாமல் தடுத்து கொண்டிருக்கின்றது. இதுதான் உனக்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயம். இந்த ஒரு விஷயத்தை நீ அழித்து கொண்டால் உன் ஆழ்மனதிற்கு உன்னுடைய விருப்பங்களை நீ சொல்லிக்கொண்டே இருந்தால் அது நடக்கும் என்று நம்ப வைத்தால் போதும், நடந்துவிடும்.
மேலோட்டமாக பிரார்த்தனையை வைத்துவிட்டு அடிமனதில் நடக்காது என்கின்ற ஐயம் இருந்தால் அது நடக்காமல் தான் போகவும் செய்யும். என் அன்பு குழந்தையாகிய நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணங்கள் தான் வாழ்க்கையாக அமைகின்றது. மேலோட்டமான எண்ணங்களில் நீ நலமாக வாழ்வாய் என்று வாய் அளவில் சொல்லிவிட்டு மனதளவில் அது நடக்குமா என்கின்ற ஐயம் இருந்தால் எப்படி நடக்கும்? எதுவாக இருந்தாலும் ஆழமாக நம்பும் பட்சத்தில் தான் அது நடக்கவும் செய்யும். முன்பெல்லாம் உன்னுடைய கடந்த காலத்தை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருப்பதையும் கண்ணீர் சிந்தி கொண்டிருப்பதையும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பதையும் நான் பார்த்தேன். ஆனால் இப்பொழுது எல்லாம் அந்த கஷ்டங்களிலிருந்து நீ மீண்டு வெளியே வர வேண்டும் என்று நினைக்கின்றாய். அதற்கான முயற்சியில் ஈடுபடுகின்றாய். ஒரு சிறு சமயம் அந்த முயற்சியில் நீ தோல்வியுற்றாலும் பெருமளவு ஜெயிக்க ஆரம்பித்து விட்டாய். நடந்து முடிந்த விஷயங்களையும் துரோகம் இழைத்தவர்களையும் நினைத்து கவலைப்படுவதை காட்டிலும் இனி நடக்க வேண்டிய விஷயங்களையும் நம்பிக்கைக்கு உரியவர்களையும் நினைத்து சந்தோஷப்படுவதில்தான் வாழ்க்கையின் அர்த்தம் இருக்கின்றது. எப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனம் பாரமாக நீ உணர்கின்றாயோ, எதை நினைக்கும் பொழுது உனக்கு அந்த வலியும் வேதனையும் ஏற்படுகின்றதோ அந்த விஷயத்தை எல்லாம் சற்று தவிர்த்து விட்டு உன் வாழ்க்கையின் மீதும் உன்னுடைய வளர்ச்சியின் மீதும் நீ கவனத்தை செலுத்த வேண்டும். உன்னை புறக்கணித்தவர்கள், உன்னை ஒதுக்கியவர்கள், வேண்டாம் என்று விட்டு சென்றவர்கள், விலகியவர்கள் என அவர்களை நினைத்து காலத்தை கடத்தாமல் பிறரால் நீ விரும்பப்படக்கூடிய அளவிற்கு உனக்குள் நீ மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். எல்லோருமே எப்பொழுதுமே ஒரே சூழ்நிலையில் இருந்து விட முடிவது இல்லை. மாற்றங்கள் எல்லோருடைய வாழ்விலும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவரவருடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாற்றங்களை சந்திக்கின்றனர். இப்படிப்பட்ட வாழ்க்கையில் நாம் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நம் முயற்சியின் மூலமாக நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல எண்ணத்தோடும் நல்ல செயல்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் உயர்வான எண்ணங்களோடும் நம் வாழ்க்கையை கொண்டு சென்று முன்னேற்றத்தை காண முற்பட வேண்டும். ஒரே இடத்தில் பழைய நினைவுகளை நினைத்து கொண்டு வருந்தி கொண்டு இருக்காமல் அங்கிருந்து நகர்ந்து எழுந்து வந்து உனக்கான விஷயங்களில் நீ முழு கவனத்தை செலுத்து. இறைவனின் துணை இருப்பதால் நீ வெற்றி பெறுவாய் என்று நம்பு. ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்றால் அதை நினைத்து வருந்துவதை விட அடுத்த விஷயத்தில் கவனத்தை செலுத்தினால் வாழ்க்கை நலமாக இருக்கும். உனக்கு என்று கிடைக்க வேண்டும் என்று விதித்திருந்தால் அது உன்னை விட்டு எங்கும் செல்லாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான அன்பும் பாசம் வைத்த நேசமும் எப்பொழுதும் எங்கும் விலகி சென்றுவிட முடியாது.
எதுவுமே உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது உன்னை விட்டு விலகி செல்லவும் முடியாது. நீயாக தானாக எதை நினைத்தும் கவலைப்படாமல் எல்லாமே சரியாகும் என்ற நம்பிக்கையோடு வாழ தயாராக வேண்டும். நெருக்கடிகளை சந்தித்தால் அந்த நெருக்கடிகளையும் தாண்டி உன்னால் சாதிக்க முடியும் என்று அத்தனையையும் சவால்களாக ஏற்று வெற்றி கொடியை நீ காண வேண்டும். நீ தனியாள் இல்லை, உனக்கு பக்கபலமாக இறைவனே துணை இருக்கின்றான் என்று நம்பி உன்னுடைய அனைத்து முயற்சிகளையும் நீ வெற்றியாக மாற்று. நீ எதிர்பார்த்த எல்லா நன்மைகளும் இனி உன்னை வந்து அடையும். நீ வேண்டாம் என்று உன்னை விட்டு உதறி சென்றவர்களெல்லாம் நீதான் வேண்டும் என்று தவித்து கொண்டு வரக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நிலைமையில் மாற்றத்தை நீ கொண்டு வர வேண்டும். உனக்கென ஒரு தனி அடையாளத்தை நீ உருவாக்கி உன் பாதையை வகுத்து அவ்வழி சென்று நீ நிமிர்ந்து நிற்க வேண்டும். பிறர் மத்தியில் தாழ்வாகவோ தலைகுனிந்தோ நிற்க வேண்டிய நிலை எப்பொழுதும் உனக்கு வரக்கூடாது. அந்த நிலையில் நான் உன்னை வைக்க மாட்டேன். அதற்காக தான் தயார்படுத்துகின்றேன். நல்ல நிலைமையில் நீ வாழ வேண்டும். உனக்கென ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். உன் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த வேண்டும். சோர்வாக அமர்ந்து போகக்கூடாது. எப்பொழுதும் உற்சாகமாக இருந்து உனக்கான வேலைகளை திறம்பட செய்து முடிக்க வேண்டும் என்று இந்த கணபதி ஆசைப்படுகின்றேன். என்னுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றும் பட்சத்தில் உன்னுடைய ஆசைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக தானாகவே நிறைவேறுவதை நீ காண்பாய். இனி ஒவ்வொரு விஷயமாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். அப்போது இருந்த சூழ்நிலையில் இப்பொழுது நீ இல்லை. அனைத்து சூழ்நிலைகளும் மாறிவிட்டது. காலங்கள் மாறிவிட்டது. உன் கனவுகள் எல்லாம் மெய்ப்படக்கூடிய நேரமும் வந்து விட்டது. இனி எல்லாமே உனக்கு மிகவும் சிறப்பான விஷயங்களாக அமையும். நல்லது நடக்கும்.